ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்று எனக்கு கொடுக்க பேச கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நபிகள் நாதரை நாமும் புகழுவோமே. அல் குரானில் ஒரு வசனம் இருக்கிறது. இதோ உங்களிடமிருந்து ஒரு தூதர் வந்திருக்கிறார், அவர் உங்கள் மீது பேரன்பு கொண்டவராக இருக்கிறார், நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு துன்பம் அளிக்கிறதாக இருக்கிறது. ஈமான் கொண்டவருக்கு அவர் அருள் புரிபவரும் அன்பு கொண்டவருமாக இருக்கிறார். நினைவு கூறுதல் என்பது எல்லா அமைப்புகளுக்கும் பொதுவான ஒன்றாக இருக்கிறது. ஒரு அமைப்பை தோற்றுவித்தவர்கள், அந்த அமைப்புக்காக பாடுபட்டவர்கள், அவர்களை எல்லாம் அவர்களது நினைவு தினத்தன்று மக்கள் மன்றத்தில் சமை சமர்ப்பிக்கப்படுவது என்பது பொதுவான வழக்கமாகவே இருக்கிறது. இப்ப இப்போதைய நிலையில் பஸ் மறியல், ரயில் மறியல், சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை எல்லாம் நாம் தியாகிகள் என்று கூறும்போது நமது இஸ்லாம் மார்க்கத்திற்கு சொல்லிக் கொடுப்பதற்காகவும் அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் இந்த உலக நாகரிகமும் இஸ்லாமிய பண்பாடும் இந்த உலகிற்கு போதிக்கும் அடிப்படையில் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள், துயரங்கள், அவர்கள் செய்த தியாகங்கள் எண்ணில் அடங்காதவை. அவர்கள் செய்த தியாகங்களை எல்லாம் நாம் நினைவு கூற வேண்டும். இஸ்லாத்திலும் இது வரவேற்கப்பட்ட ஒன்றாகவே இருக்கிறது. நம் அன்றாடம் அன்றாட தொழுகையில் சூரத்தில் ஃபாத்தியாவில் சிராத்தில் லதீன அன்அம்த அலைக்கும் என்று சொல்லும் பொழுது அல்லாவே சொல்கிறான், நீ அருள் பாலித்து விட்டவர்களின் வழியை எங்களுக்கும் காட்டி தருவாயாக என்று நாமே கேட்க வேண்டும் என்று இறைவன் நமக்கு கூறுகிறான். இது இறையருள் பெற்றவர்களை நினைவு கூற வேண்டும் என்ற கட்டளையின் வெளிப்பாடாக இருக்கிறது. இந்த இறையருள் பெற்றவர்களில் சிலரை நான் உங்களிடம் கூற விருப்பப்படுகிறேன். முதலாவதாக நமது இப்ராஹிம் நபி சல் இப்ராஹிம் நபி அவர்கள் வந்து அல்லாவின் அல்லாஹ் சொன்ன கட்டளைக்கு இணங்க நமது ஆசை மகன் இஸ்மாயிலை அல்லாவிற்காக பலி கொடுக்க துணிந்தார். இந்த தியாகத்தை நினைவு கூறும் விதமாக நம் மீது ஈதுல் அக்யா என்ற தியாக திருநாள் வந்து நம் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக மூசா நபி அவர்கள் ஃபெரூனின் பாதுகாப்பில் இருந்து அவர்கள் கூட்டத்தாரையே அல்லாஹ் அவர் அவருக்காக பாதுகா பாதுகாக்கப்பட்டார்கள். அந்த நாளையும் நமது இந்த ஆஷுரா நோம்பன்று நினைவு கூர்ந்து நம் அவர்களுக்காகவும், யூதர்கள் வந்து ஒரு நாள் வந்து ஒரு நாள் நோன்பு வைக்கிறாங்க, அதற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி கூறும் விதமாக நம்ம இரண்டு நாட்கள் வந்து நோன்பை சிறப்பாக செய்து முடித்தோம். மூன்றாவதாக சுலைமான் நபி அவர்கள் அவர்கள் வந்து சிறு வயதிலேயே அவர்களுக்கு அரசனை ஏற வேண்டும் என்ற ஆசை அதிகமாக இருந்தது. அந்த அந்த நிலையில் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துவா செய்தார்கள். இந்த அரசனையும் இந்த அரசை இந்த அரசை ஆளுகின்ற அறிவையும் எனக்கு தர வேண்டும் என்று அல்லாஹ்விடம் கேட்டார்கள். அவர் அல்லாஹ்வும் அதற்கிணங்க அந்த அரசனையும் அவருக்காக கொடுத்தார். அவர்கள் காலத்தில் தான் ஜீன்களும் அவர்களுக்கு உதவி செய்தார்கள். இவர்களை காட்டிலும் அவர்களது நமது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் இறுதி நாள் வரையிலுமே தமது உம்மத்திற்காகவே வாழ்ந்தவர்கள் எவ்வளவு அற்புதங்கள் செய்திருக்கிறார்கள் என்று ஜாபிர் அலி அவர் அன்ஹு அவர்கள் நமக்கு இரண்டு நிகழ்வுகளை வந்து எடுத்து கூறுகிறார்கள். முக- முதல் நிகழ்வு ஹுதையா உடன்படிக்கை. ஹுதன்பயா உதன்பை ஹுதையா உடன்படிக்கை அந்த நிகழ்வின் போது சபாக்கள் அனைவரும் தாகமுற்று இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் முன்னாடி ஒரே ஒரு சின்ன பாத்திரத்துல மட்டும் தண்ணி இருந்தது. அந்த தண்ணியை கொண்டு ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்கன்னா உழு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே அங்கிருந்து நபித்தோழர் ஒருத்தர் ஓடி வந்து, யா ரசூலுல்லாஹ், இங்க இருந்த பாத்திரம் மட்டும்தான் இத்தனை பேருக்கும் இருந்த தண்ணி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அவர் அல்லாஹ்விடத்துல துவா செய்து அந்த தண்ணீரில் துவா செய்து அவரோட விரல்களை அந்த பாத்திரத்துக்குள்ள விட்டு சி- கொஞ்சம் சாய்ச்சாங்க. அந்த டைம்ல வந்து அவருக்கு விரல்களுக்கு இடையிலிருந்து நீரருவி அதிகமா ஓடி அதிகமா வந்ததா சொன்னாங்க. அந்த நீரருவியை கொண்டு ஆயிரத்தி நூறு மக்கள் வந்து அந்த தண்ணியை குடிக்கவும் செஞ்சாங்க, அதுல உழு செஞ் உழு செய்யவும் செஞ்சதா சொல்றாங்க. இரண்டாவது நிகழ்வு வந்து ஆலி போர். ஆலி போறப்ப எல்லாம் ஆலி ஆலி அந்த குழி தோன்ற பணியில ஈடுபட்டுட்டு இருந்த போது அவங்க ரொம்ப பசியில இருந்தாங்க. மூணு நாள் பக்கம் அவங்க சாப்பிடவே இல்லை. அப்ப என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய பாறை வந்து குறுக்க வந்துச்சு. அந்த பாறையை உடைக்கிறதுக்காக எல்லாரும் முயற்சி செஞ்சப்ப யாருனாலுமே முடியல. அப்ப நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்ப முன்னாடி வந்து நான் அதை செய்யறேன் அப்படின்னு சொல்லி சம்பத்தி எடுத்து ஒரு அடி அடிச்சாங்க. அப்ப வந்து அது சுக்கு நூறா போயிருச்சு. அப்ப வந்து அவங்க வயித்துல ஒரு கல்லு கட்டி இருந்ததை ஜாபர் அலி ஹன்கு அவர்கள் பாக்குறாங்க. அப்ப எல்லாரும் பசியில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, ஒரு கால் கோதுமை மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வீட்டுக்கு வெளியே இருந்த ஒரு ஆட்டையும் வந்து அறுத்து அதை வந்து நீங்க சமைச்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க. அவர் கூட இருந்த ஒரு ரெண்டு மூணு போர் வீரர்களுக்கு போர் வீரர்களுக்கு மட்டும் சொல்றாங்க. அப்போ ஆஹ் ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாருன்னா அங்கிருந்து அத்தனை போர் வீரர்களையும் அழைத்து ஜாபர் அலி ஹன்கு அவர்கள் வந்து நமக்காக விருந்து ரெடி பண்ணியிருக்காங்க, இஸ்லாத்தில் விருந்து அழைத்தவர்களை மறுக்காமல் போக வேண்டும் என்பது ஒரு கடமையாகவே நமக்கு இருக்கு. அப்போ அவங்க எல்லாருமே போயிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மாதிரி வீட்டுல குறைந்த அளவு தான் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்றாரு, நான் வர வரைக்கும் நீங்க அடுப்புல இருந்து இறைச்சியும் இறக்க வேண்டாம், அது ரொட்டி சுடவும் ஆரம்பிக்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அங்க வந்ததுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா அல்லாஹ்விடத்துல துவா செய்து அந்த துவா செய்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட எல்லா வீரர்களுக்குமே வந்து உணவு பரிமாறுறாங்க. அதை அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் அந்த உணவுப் பொருள் வந்து ச- கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அந்த அற்புத அற்புதமும் அங்க நிகழ்ந்திருக்கதா சொல்றாங்க.
பிற நபிமார்களின் வரலாறை திரும்ப திரும்ப உரைக்கும் இறைவன் தனது ஹபீபின் வரலாறை மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக கூறுகிறான். அவன் சுருக்கி மடக்கி சூசகமாக உரைத்த அண்ணலாரின் திருப்புகழை நாம் விருக்கி விளக்கி அகிலமும் அடைய அவள் அவர் புகழ் அடைய செய்வோமாக. அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.